கணமொழி கணங்களை காணல் பயிற்சி. Set theory, arrive at sets exercise. நான்காவது வினா. யூனிவர்சல் செட் கொடுத்திருக்காங்க. 0, 1, 2, 3, 4, 5, 6 மற்றும் 7. A is a set of elements 1, 3, 5 மற்றும் 7 மற்றும் B is a set of elements 0, 2, 3, 5 மற்றும் 7 எனில் பின்வரும் கணங்களை காண்க. வினாவை புரிஞ்சுக்கோங்க, சூத்திரத்தை பயன்படுத்துங்க, மதிப்பு காண்க, விடைய சொல்லுங்க. இதுதான் ப்ரொசீஜர். முதல் சப்டிவிஷனா நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது ஏ காம்ப்ளிமெண்ட். ஏ காம்ப்ளிமெண்ட்னா அதாவது universal set difference A. Universal செட்ல ஏ கேன்சல் பண்ணணும். யூனிவர்சல் செட்டை எழுதிக்கோங்க. ஏல இருக்கக்கூடிய உறுப்புகளை யூனிவர்சல் செட்ல இருந்து ரிமூவ் பண்ணிட்டா யூனிவர்சல் செட், அதாவது முதல் செட்ல மிச்சம் இருக்கிறது என்ன? 0, 2, 4, 6. இதுதான் ஏ டேஷ்ல வர வேண்டிய உறுப்புகள். வென் டயக்ராம்ல மார்க் பண்ணணும்னா இதுல முதல்ல ஓவர்லாப்பிங்க மார்க் பண்ணுங்க. என்னென்ன உறுப்புகள் ஓவர்லாப்பா இருக்கு? 3, 5, 7. அதை ஓவர்லாப்பிங் ஏரியால போட்டுருங்க. பில மிச்சம் இருக்கிறது 0, 2. ஏல மிச்சம் இருக்கிறது 1. இது எதுலையுமே வராதது 4, 6. அதை வெளியில எழுதிருங்க. இதுதான் வென் டயக்ராம். When டயக்ராம்ல ஏ காம்ப்ளிமெண்ட் வேணும்னா ஏயை தவிர்த்து மிச்சம் எல்லாம். ஸோ ஏயை விட்டுட்டு மிச்சம் எல்லாத்தையும் ஷேட் பண்ணுங்க. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்ப பி டேஷ். பி டேஷ்னா பி காம்ப்ளிமெண்ட் அல்லது complement of B. Universal set difference B, இதுதான் பி டேஷ். அப்ப யூனிவர்சல் செட்ல பி ரிமூவ் பண்றோம். பண்ணிட்டா மிச்சம் இருக்கிற உறுப்புகள் என்ன? 1, 4, 6. அப்ப complement of B is a set of elements 1, 4 மற்றும் 6. இங்க வென் டயக்ராம்ல இதை ரெப்ரசன்ட் பண்ணணும்னா B யை தவிர்த்து மிச்சம் எல்லாத்தையும் ஷேட் பண்ணிக்கிறோம். அவ்வளவுதான். மூணாவது subdivision A dash union B dash. 1 மற்றும் 2ல இருந்து பாருங்க. அதாவது ஒன்றாவது ரெண்டாவது சப்டிவிஷன்ல இருந்து ஏ டேஷையும் பி டேஷையும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு யூனியன் பண்ணுங்க. யூனியன் பண்ணா என்ன கிடைக்கும்? பொதுவா இருக்கக்கூடிய உறுப்புகள் 4, 6 ஒரு தடவை எழுதுங்க. மீத இருக்கிற உறுப்புகளை சேர்த்து எழுதுங்க. So A dash union B dash is a set of elements 0, 1, 2, 4, 6.
Venn டயக்ராம்ல இதை ரெப்ரசன்ட் பண்ணணும்னா A dash union B dash A intersection B whole dash எழுதலாம். A intersection B தவிர்த்து மிச்சம் எல்லாத்தையும் ஷேட் பண்ணலாம். சரிங்களா? Fourth subdivision A dash intersection B dash. ஒன்றாவது இரண்டாவது சப்டிவிஷன்ல இருந்து A டேஷையும் B டேஷையும் எடுத்துக்கோங்க. ரெண்டையும் இன்டர்செக்ட் பண்றோம். வெட்டு கணம் கண்டுபிடிக்க போறோம். அதாவது ஓவர்லாப்பிங் எலமெண்ட்ஸ் கண்டுபிடிச்சா போதும். ரெண்டுக்கும் பொதுவா இருக்கக்கூடிய ஓவர்லாப்பிங் எலமெண்ட்ஸ் என்ன? 4 மற்றும் 6. A dash intersection B dash is a set of elements 4 மற்றும் 6. இத வென் டயக்ராம்ல எப்படி மார்க் பண்றது? A dash intersection B dash A union B whole dash எழுதலாம். A union B தவிர்த்து மிச்சம் இருக்கிறது எல்லாத்தையும் ஷேட் பண்றோம். அவ்வளவுதான். அஞ்சாவது subdivision A union B whole dash. முதல்ல A union B கண்டுபிடிக்கணும். ஏயும் பியையும் எடுத்துக்கோங்க. யூனியன் கண்டுபிடிக்கணும்னா ஓவர்லாப்பிங் எத்தனை இருக்குன்னு பாருங்க. 3, 5, 7, 3 உறுப்புகள். ஓவர்லாப்பிங் எலமெண்ட்ஸை ஒரு தடவை எழுதுங்க. மிச்சம் இருக்கிற உறுப்புகளை சேர்த்து எழுதிருங்க. A union B A B ரெண்டும் உள்ளடக்கிய அந்த ரெண்டு சர்க்கிளையும் ஷேட் பண்ணா போதும். ஆனா நமக்கு தேவை A union B whole dash. A union B whole டேஷ்னா என்ன? யூனிவர்சல் செட்ல A union B remove பண்ணணும். ஸோ யூனிவர்சல் செட்டை எழுதிக்கோங்க. A union B எழுதிக்கோங்க. A union பியில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளையும் யூனிவர்சல் செட்ல இருந்து ரிமூவ் பண்ணுங்க. பண்ணிட்டா என்ன வரும்? 4ம் 6ம் மிச்சம் இருக்கும். எதுல? யூனிவர்சல் செட்ல. So A union B whole dash is a set of elements 4 மற்றும் 6. வென் டயக்ராம்ல இதை ரெப்ரசன்ட் பண்ணணும்னா A B இந்த ரெண்டையும் விட்டுட்டு மிச்சம் இருக்கிற ஏரியாவை நம்ம ஷேட் பண்ண போறோம். அதுதான் A union B whole dash. ஆறாவது subdivision A intersection B whole dash. முதல்ல A intersection B கண்டுபிடிக்கணும். ஏயும் பியும் எங்க இருக்கு? கொடுக்கப்பட்ட டேட்டால இருக்கு. ஏயும் பியையும் இன்டர்செக்ட் பண்றோம். அதாவது ஓவர்லாப்பிங் எலமெண்ட்டை மட்டும் எடுக்க போறோம். ரெண்டுலையும் ஓவர்லாப்பிங் எலமெண்ட்ஸ் என்ன? 3, 5, 7. இதுதான் A intersection B ல இருக்க வேண்டிய உறுப்புகள். இப்ப A intersection B whole டேஷ்னா universal செட்ல இருந்து A intersection B remove பண்ணணும். Universal set difference A intersection B.
இப்ப A intersection B ல இருக்கிற உறுப்புகள் 3 5 7 யூனிவர்சல் செட்ல இருந்து ரிமூவ் பண்ணுங்க. பண்ணிட்டா யூனிவர்சல் செட்ல மிச்சம் இருக்கிறது என்ன? 0 1 2 4 6. A intersection B whole dash is a set of elements 0 1 2 4 மற்றும் 6. இத வென் டயகிராம்ல ரெப்ரசன்ட் பண்ணணும்னா A intersection B whole dashனா A intersection B overlapping ஏரியாவை தவிர்த்து மிச்சம் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க. ஏழாவது subdivision A dash whole dash. A dash whole dashனா A தான். ஆனா இத அவங்க சொன்னது மாதிரி கண்டுபிடிக்கணும்னா யூனிவர்சல் செட் டிஃபரன்ஸ் A டேஷ்னு போடலாம். யூனிவர்சல் செட்ல A டேஷை ரிமூவ் பண்ணணும். A dash எங்க இருக்கு? ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன்ல இருக்கு. A டேஷ்ல இருக்க உறுப்புகளை யூனிவர்சல் செட்ல ரிமூவ் பண்ணுங்க. யூனிவர்சல் செட்ல மிச்சம் இருக்கிறது 1 3 5 7. இதுதான் A dash whole dash. அப்ப A dash whole dash ஏக்கு ஈக்குவலா இருக்கா? இருக்கு. வென் டயகிராம்ல இதை ரெப்ரசன்ட் பண்ணணும்னா ஏயை மட்டும் ஷேட் பண்ணா போதும். எட்டாவது subdivision B dash whole dash. B dash whole dashனா B தான். B dash whole dash is equal to universal set minus B dash. Universal செட்ல B டேஷை ரிமூவ் பண்ண போறோம். 1 4 6 இதுதான் B டேஷ்ல இருக்க உறுப்புகள். இதை யூனிவர்சல் செட்ல ரிமூவ் பண்ணுங்க. பண்ணிட்டா யூனிவர்சல் செட்ல மிச்சம் இருக்க உறுப்புகள் 0 2 3 5 7. அப்ப B dash whole dash is set of elements 0 2 3 5 மற்றும் 7. இதுதானே B. அவ்வளவுதான். ஸோ when டயகிராம்ல இதை ரெப்ரசன்ட் பண்ணணும்னா B மட்டும் ஷேட் பண்ணா போதும். அவ்வளவுதான். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்த வகுப்புல சந்திக்கலாமா?